தீய பழக்கம் யார் துன்புறுத்தியது? ஜெயம் ரவி பற்றி புட்டு புட்டு வைத்த ஆர்த்தி. தன் மனைவி ஆர்த்தியை பிரிந்த ஜெயம் ரவி பாடகி கேனிஷாவுடன் நெருங்கிய நட்பில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் அவரது மனைவி ஆர்த்தி ஆவேசமாக வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், கண்ணியமாக இருக்க நினைப்பவர்களை விட நாடகம் போடுபவர்களுக்கே அதிக இடம் உள்ள இந்த காலத்தில் என்னை சுற்றி நடக்கும் சமீபத்திய சூழ்ச்சிகள் வேறு வழியின்றி என்னை மீண்டும் பேசும்படி செய்துவிட்டது என தெரிவித்த ஆர்த்தி, மேலும் எங்களது திருமண வாழ்வு இந்த நிலைக்கு வந்ததற்கு பணமோ அதிகாரமோ அல்லது கட்டுப்பாடோ காரணம் அல்ல. எங்கள் வாழ்வில் வந்த மூன்றாவது நபரே இதற்கு காரணம். எங்களை பிரித்தது வெளியில் இருந்து வந்த ஒருவர்தான். உங்கள் வாழ்வின் ஒளி என அறியப்படும் அவர் எங்கள் வாழ்வில் இருளை கொண்டு வந்தார் என்பதே உண்மை. இந்த நபர் சட்டப்படி விவாகரத்து ஆவணங்கள் தாக்கல் செய்யும் முன்பே எங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டார் என தெரிவித்த ஆர்த்தி, மேலும் எனக்கு கட்டுப்படுத்திய மனைவி என்ற பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. என் கணவரை அன்பாக பார்த்து அவரை தீய பழக்க வழக்கங்களில் இருந்து பாதுகாத்து கட்டுப்படுத்தியது என் குற்றம் என்றால் அப்படியே இருக்கட்டும். எந்த ஒரு உண்மையான மனைவியும் தன் கணவரின் நலனுக்காக எதை செய்வாரோ அதையே நானும் செய்தேன். அதற்காக தவறான பட்டங்களை சுமக்கிறேன் என வேதனையை பகிர்ந்த ஆர்த்தி, மேலும் உண்மையில் என் பிடியிலிருந்து தப்பிச் செல்ல நினைத்தவர் அவரது பெற்றோர் வீட்டிற்கு அல்லவா சென்றிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உங்கள் வாழ்வில் பிரச்சனை உண்டாக்கியவர் வீட்டு கதவை தட்டியது ஏன் என கேள்வி எழுப்பிய ஆர்த்தி, மேலும் இன்று என் பிள்ளைகள் படும் வேதனையை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நான் துன்புறுத்தியதாக சொல்வது மனம் வலிக்கிறது. பதினைந்து ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக எனது சொந்த கனவுகள், லண்டனில் பெற்ற முதுகலை பட்டம், லட்சியம் என அனைத்தையும் துறந்து விட்டு வாழ்ந்தேன். என் ஆசைகள், கனவுகளை நான் அலட்சியப்படுத்தி விட்டேன். அவருக்காக வாழாமல் எனக்காகவும் என் லட்சியங்களுக்காகவும் நான் வாழ்ந்திருந்தால் என் சொந்த அடையாளத்தில் இதைவிட இருமடங்கு வசதியான உயர்வான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்திருப்பேன் என தெரிவித்த ஆர்த்தி, மேலும் காதலின் பேரில் நம்பிக்கையின் பேரில் வாழ்ந்துவிட்டேன். நாங்கள் இதுவரை எடுத்த அனைத்து பொருளாதார முடிவுகளும் இருவரும் சேர்ந்து எடுத்தவை. அதற்கான ஆதாரங்கள் உள்ளன. அவை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். என் தனிப்பட்ட பிரச்சனையை பொதுவெளியில் கூறுவதற்காக என் பிள்ளைகள், குடும்பத்தார், நண்பர்களிடம் மன்னிப்பு வேண்டுகிறேன். என் சுய கௌரவத்திற்காக நான் இதை செய்ய வேண்டியுள்ளது. இத்தனை ஆண்டுகள் உங்களுக்காக வாழ்ந்த ஒருத்தியை உதறித்தள்ள முடிவெடுத்த நீங்கள் அதை கொஞ்சம் கண்ணியத்துடன் கையாண்டிருக்கலாம். அப்படி செய்யாதது வேதனையாக உள்ளது. எல்லா உண்மையும் தெரிந்த என் கணவரே என்னை மறுக்கிறார். அவருக்கு நிம்மதி கிடைக்க விரும்புகிறேன். ஆனால் உங்களுக்கு துணை நின்ற ஒருவரை கொச்சைப்படுத்துவதன் மூலமாக அது கிடைக்காது. நான் பலவீனமானவள் இல்லை. என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள அன்புக்குரியவர்களின் துணையோடு இன்னும் உயர்ந்து நிற்பேன். ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டேன். இதற்கு மேல் நான் எதுவும் பேச இல்லை. ஏனென்றால் நான் இன்னும் நீதிமன்றத்தின் சட்டத்தையும் நம்புகிறேன். எனக்கு நீதி கிடைக்க காத்திருக்கிறேன் என்று ஆர்த்தி ரவி அந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார்.
இந்த நிலையில் முதலில் ஆர்த்தி, பிறகு ஜெயம் ரவி, பிறகு ஆர்த்தி, அதன் பிறகு ஜெயம் ரவியின் மாமியார் ஆர்த்தியின் அம்மா சுஜாதா விஜயகுமார், பிறகு ஆர்த்தி என இந்த விவகாரத்தில் மாறி மாறி அறிக்கை மேல் அறிக்கை விட்டு கொண்டு இருக்கின்றனர். இதற்கிடையே ஜெயம் ரவியின் காதலி கேனிஷாவும் தன் பங்குக்கு சில பதிவுகளை செய்து எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றி வருகிறார். எப்படியும் ஜெயம் ரவி இனி கேனிஷாவை விட்டு விலகுவதில்லை என்ற தீர்க்கமான முடிவுக்கு வந்துவிட்ட நிலையில் அறிக்கைகளால் என்ன பிரயோஜனம் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
உங்கள் தின சேவல்.